உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், தடைகள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய இன்றைய தொகுப்பில் இருந்து நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், புரட்டாசி மாத சதுர்த்தி வரை நம் இல்லத்தில் பூஜையிலே இருக்க வேண்டும். இந்த முப்பது நாட்கள் தினந்தோறும் பூஜைகளை முறையாக செய்து வருவது கணபதிக்கு மிகவும் பிடித்தமானது. நைவேத்தியங்களை செய்ய வேண்டும். புரட்டாசி சதுர்த்திக்கு மறுநாள் பூஜையை முடித்து சிலையோ நதியிலேயோ அல்லது குளத்திலோ அல்லது கடலிலோ ஏதாவது ஒரு நீர்நிலையில் சேர்த்து விட வேண்டும். விநாயகர் சதுர்த்தி அன்று நாம் பூஜை செய்யும் விநாயகர் சிலை மண்ணினால் செய்யப்பட்டதாக இருக்க வேண்டும். நம் கட்டை விரல் அளவை போல் பன்னிரண்டு மடங்கு அளவிலே அது இருக்க வேண்டும். அன்பர்கள் நினைவில் நிறுத்தி அவரை வணங்கி நற்பலனை நீங்கள் பெறலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பன்னிரண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை ஞாயிற்றுக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் சித்திரை இருபத்தி ஒன்பதாவது நாள், லாவண்ய கௌரி விரதம், ஸ்ரீமத் சங்கர ஜெயந்தி, காரைக்குடி கொப்புடையம்மன் ரிஷப வாகனத்தில் பவனி, ஸ்ரீ பெரும்புதூர் மணவாள மாமுனிகள் உடையவருடன் புறப்பாடு, செவிலியர் அன்னையர் தினம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்னு முப்பது, பிறகு நண்பகலிலே மூன்று முப்பதிலிருந்து நான்கு முப்பது. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய குளிகை மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. திதி பஞ்சமி நள்ளிரவு கடந்து அதிகாலை ஐந்து இருபத்தி எட்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் திருவாதிரை, மதியம் ஒன்று நாற்பது வரை, அதற்கு பிறகு புனர்பூசம். யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் விசாகம், அனுஷம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி விருச்சக ராசி. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், மேஷ ராசியிலே நுழைந்த புதன் பகவான் விரட்டி விரட்டி அடி வாங்க போகும் ராசிகள் யார் யார்? ஜோதிடத்தின் படி மேஷ ராசியிலே புதன் பகவான் நுழைவதால் கெடு பலன்களை சந்திக்க போகும் ராசிகளை குறித்து இந்த பதிவிலே நாம் காணலாம். புதன் பகவான் நவ கிரகங்களின் இளவரசன் என்று அழைக்கப்படுகிறார். ஒருவர் லாவகமாக சரியான புள்ளி விவர விவரங்களுடன் பேசும் திறனை பகுத்தறிந்து தீர்வுகளை வழங்கும் திறனையும் புதன் பகவான் வழங்குகின்றார். புதன் பகவானின் ஆளுகைக்கு உட்பட்டவர்களுக்கு காமெடி சென்ஸ் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு வேலையும் மிகவும் டிடெக்டிவாக செய்து முடிக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த புதன் பகவானுடைய ஆதிக்கத்தை சார்ந்தவர்கள். அத்தகைய புத பகவான் மே பத்து மாலை எட்டு முப்பத்தி ஒன்பது மணிக்கு மேஷ ராசிக்குள் புதன் நுழைகின்றார். mesham செவ்வாய் கிரகத்தால் ஆளப்படுகிறது. இது புதனுக்கு நட்பு கிரகம் அல்ல. இதனால் சில எதிர்மறையான மாற்றங்கள் உண்டாயிற்று. மேஷ ராசியில் புதன் பகவான் குடிபுகுவதால் அமைதியற்ற சூழல் உண்டாகும். ஒத்துழைப்பு, சமரசம் மற்றும் உணர்திறன் ஆகியவற்றை சொல்ல முடியாமல் சிக்கலாய் மாறும். மேஷ ராசியில் புதன் பகவான் சஞ்சரிக்கும் பொழுது நம் எண்ணங்கள் தைரியமாக மாறும். ஆனால் நமது புத்திசாலிதனமான எண்ணங்கள் தோன்றியவுடன் மறைந்து. மேஷ ராசியில் புதன் பகவான் சஞ்சாரத்தால் சில ராசியினருக்கு கெடு பலனை சந்திக்கப் போகின்றார்கள். அதை இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். புதன் பகவானின் சஞ்சாரத்தால் கெடு பலன்களை சந்திக்கும் ராசிகள் முதலிலே mesham. இந்த ராசியில் புதன் நுழைந்து இருப்பதால் உங்களுடைய அனாவசியமான செலவுகள் கூடும். தேவையற்ற கடன் கூட வாங்க நேரிடும். தொழில் செய்யும் மேஷ ராசியினருக்கு தொழிலே சுணக்கமான தன்மை இருக்கும். கையில் பண போக்குவரத்து குறைந்து வறட்சியான சூழல் உண்டாகும். இதனால் சற்று பொருளாதார சிக்கல் உண்டாகலாம். அடுத்தது rishabam. புதன் பகவான் மேஷ ராசியில் சஞ்சரிப்பதால் ரிஷப ராசியினுக்கு இக்கட்டான சூழலே ஏற்படும். இக்காலத்தில் பணி செய்யும் இடத்தில் சக பணியாளர்கள் மூலம் தேவையற்ற மனஸ்தாபம் உண்டாகும். இந்த காலகட்டத்திலே ரிஷபராசினர் யாருக்கும் முன்ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, பணம் பணம் கடன் கொடுக்க கூடாது. தொழிலில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகள் செய்யக்கூடாது. அவ்வாறு செய்தால் நஷ்டத்தை சந்திக்கலாம். அடுத்தது kanni.
கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த மேஷ ராசியிலே புதன் பகவான் சஞ்சரிப்பதால் கன்னி ராசிக்கு அது எட்டாவது வீடாக இருக்கும். வேலை பளு அதிகரிக்கும். பணியிடத்தில் மன பதற்றம் உண்டாகும். குடும்பத்தினருக்கு தேவையான அடுத்தவருடைய உதவியை நாட வேண்டியது. அடுத்தது viruchagam. இந்த ராசியினருக்கு புதன் பகவான் மேஷ ராசியில் இடம்பெயர்வதால் பொருளாதார சிக்கலை சந்திக்க நேரிடும். என்னதான் கஷ்டப்பட்டு தொழில் செய்தாலும் நஷ்டத்தை சந்திப்பீர்கள். பணி இடத்தில் நடக்கும் அரசியலால் நிலை குலைவீர்கள். கடன் பெறும் சூழல் உண்டாகும். அடுத்தது கும்பம். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த புதனுடைய பெயர்ச்சியால் பல்வேறு பிரச்சனைகள் உண்டாகலாம். இந்த காலகட்டத்திலே வீண் விரய செலவுகள் உண்டாகும். குழந்தைகளுடைய உடல் நலம் பாதிக்கப்படும். இவ்விதமான கோச்சார பதிவு பெற்ற நீங்கள் அனைவரும் பாக்கியவான்கள், புண்ணியவான்கள். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஏற்கனவே மே மாத பலாபலன்கள் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு விரிவாகவும் விளக்கமாகவும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை கேட்டு நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு எது நல்லது எது கெட்டது என்று தெரிந்து அறிந்து புரிந்து செயல்படுவதற்கு இது சாதகமாக இருக்கும். கடைசி பகுதியாக திகழ்கின்ற பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை கேட்கின்ற அந்த பகுதியிலே இப்பொழுது நாம் ஒவ்வொரு ராசியுடைய பொது பலனை ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. எதிர்பார்க்கும் காரியங்கள் சாதகமாய் முடியும். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். இளைய சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும். முக்கிய பிரமுகர்கள் சந்திப்பு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். அம்பிகையை தியானிப்பதன் மூலம் மனதிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். நட்சத்திர பலன். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்க்கும் காரியம் சாதகமாய் முடியும். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். இளைய சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய பிரமுகர்களுடைய சந்திப்பு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். அம்பிகை தியானிப்பதன் மூலம் மனதிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அரசாங்க அதிகாரிகளால் காரிய அனுகூலம் உண்டாகும். தாயிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதர வகையிலே சிறு சிறு சங்கடங்கள் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டாலும் விரைவிலே சரியாகிவிடும். அலுவலகத்தில் சக பணியாளர்கள் உங்கள் பணிகளிலே உதவி செய்வார்கள்.
வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். முருக பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அரசாங்க அதிகாரிகளால் காரிய அனுகூலம் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதர வகையிலே சிறு சிறு சங்கடங்கள், வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டாலும் விரைவில் சரியாகிவிடும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் சக பணியாளர்கள் உங்கள் பணிகளிலே உதவி செய்வார்கள். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். முருக பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தேவையற்ற அலைச்சல்கள் அதிகரிக்கும். அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். வியாபாரத்தில் மற்றவர்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்து கொள்ள வேண்டாம். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவையற்ற அலைச்சல்கள் அதிகரிக்கும். அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் மற்றவர்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாம். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்துக் கொள்ள வேண்டாம். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர் நண்பர்களை உங்களை ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். வழக்கு விசேஷங்கள் சாதகமாகும். அதிகார பதவியில் இருப்பவர் அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். அமோகமான நாள். நட்சத்திர பலன். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர் நண்பர்களை உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கு விசேஷங்கள் சாதகமாகும். அதிகார பதவியிலே இருப்பவர்கள் அறிமுகமாவார். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். அமோகமான நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வரும். உறவினர்களால் ஆதாயம் உண்டு. அக்கம் பக்கம் வீட்டினர் ஆதரவு பெறும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார். கனவு நனவாகும் நாள். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வரும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் ஆதாயம் உண்டு. அக்கம் பக்கம் வீட்டினர் ஆதரவு பெறும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். கனவு நனவாகும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். தாயாருடன் கருத்து மோதுகள் வந்து நீங்கும். பண பற்றாக்குறை நீடித்தாலும் கேட்ட இடத்தில் உதவி கிடைக்கும். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டி குறையும். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். உழைப்பால் உயரும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். தாயாருடன் கருத்து மோதுகள் வந்து நீங்கும்.
அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்பற்றாக்குறை நீடித்தாலும் கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். உழைப்பால் உயரும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்துடன் கலந்து பழைய பிரச்சனைகளுக்கு முக்கிய தீர்வை காண்பீர்கள். அரசால் ஆதாயம் உண்டு. பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெறும். நினைத்ததை முடிக்கும் நாள். நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்துடன் கலந்து பழைய பிரச்சனைகளுக்கு முக்கிய தீர்வுகளை காண்பீர்கள். அரசால் ஆதாயம். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். புது வாகனங்கள் வாங்குவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். நினைத்ததை முடிக்கும் நாள். விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள் பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் சற்று மௌனியாக இருக்க வேண்டும். எதிலும் முன் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கோபத்தை தவிர்க்க வேண்டும். பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைப்பதை தவிர்க்க வேண்டும். வாகனங்களை செலுத்தும் பொழுது முழு கவனத்தோடு செலுத்த வேண்டும். கவன சிதறல்கள் கூட. முருக வழிபாடும் வேல்மாறல் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வது சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைக்கும். dhanusu ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்பார்த்த பணம் வந்தாலும் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். கூடிய வரை இன்று புது முயற்சிகள் எதையும் மேற்கொள்ள வேண்டாம். தாய் வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். சிலருக்கு அவ்வப்போது மனதில் இனம் தெரியாத குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். குடும்ப பெரியவர்கள் கடுமையாக பேசினாலும் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். வியாபாரத்தில் திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். பணியாளர்கள் உற்சாகமாக செயல்படுவார்கள். துர்க்கையை வழிபட தடைகள் விலகும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் வந்தாலும் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். கூடிய வரை இன்று புது முயற்சிகளை எதையும் மேற்கொள்ள வேண்டும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு அவ்வப்போது மனதிலே இனம் தெரியாத குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். குடும்ப பெரியவர்கள் கடுமையாக பேசினால் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். பணியாளர்கள் உற்சாகமாக செயல்படுவார்கள். துர்க்கையை வழிபட தடைகள் விலகும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே உற்சாகமும் செயல்களிலே பரபரப்பும் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் யோசனையை வாழ்க்கை துணை ஏற்றுக்கொள்வார். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. பள்ளி கல்லூரி கால நண்பர்களை சந்தித்து பேசுவீர்கள். வியாபாரத்தில் முக்கியமான பிரமுகர் ஒருவரின் அறிமுகம், அவர் மூலம் ஆதாயம் பெறவும் வாய்ப்பு உள்ளது. ஆஞ்சநேயரை தியானித்து இன்றைய நாளை தொடங்குவது நன்று. நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு மனதிலே உற்சாகமும் செயல்களிலே பரபரப்பும் காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் யோசனையை வாழ்க்கை துணை ஏற்றுக்கொள்வார். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. பள்ளி கல்லூரி கால நண்பர்களை சந்தித்து பேசுவீர்கள்.
அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் முக்கியமான பிரமுகர் ஒருவரின் அறிமுகமும் அவர் மூலம் ஆதாயம் பெறவும் வாய்ப்பு உள்ளது. ஆஞ்சநேயரை தியானித்து இன்று நாளை தொடங்குவது நன்று. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சி சாதகமாய் முடியும். காரிய அனுகூலம் உண்டாகும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணை முழு ஒத்துழைப்பு தருவார். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவைப்படும். சிலருக்கு அதிகரிக்கும் செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகளால் வீண் அலைச்சலுடன் சில சங்கடங்களும் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். மகாவிஷ்ணுவை வழிபட வீண் பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். காரிய அனுகூலம் உண்டாகும். உங்கள் முயற்சிக்கு உங்கள் வாழ்க்கை துணை முழு ஒத்துழைப்பு தருவார். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவைப்படும். சிலருக்கு அதிகரிக்கும் செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகளால் வீண் அலைச்சலும் சில சங்கடங்களும் ஏற்படக்கூடும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். மகா விஷ்ணுவை வழிபட வீண் பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். ஆனாலும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விடுவீர்கள். குடும்பத்தில் வாழ்க்கை துணை வழி உறவுகளால் மகிழ்ச்சி ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தை இழுபறி ஆனாலும் சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் விற்பனை அமோகமாக நடைபெறுவதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். இன்று நீங்கள் அம்பிகையை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். ஆனாலும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விடுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்திலே வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தை இழுபறி ஆனாலும் சாதகமாய் முடியும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை அமோகமாக நடைபெறுவதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். இன்று நீங்கள் அம்பிகையை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.